அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம பார்க்க போறது தேசிய மற்றும் சர்வதேச அறிவியல் தினங்கள். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சர்வதேச அறிவியல் தினம் பார்க்கலாம். நவம்பர் 10ஆம் தேதி சர்வதேச அறிவியல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? ஐநாவின் கீழ் செயல்படும் முக்கிய அமைப்பான யுனெஸ்கோ அமைப்பானது 2001இல் அறிவித்து முதல் முறையாக சர்வதேச அறிவியல் தினம் கொண்டாடப்பட்ட நாள் நவம்பர் 10 2002. இதுதான் முதல் அறிவியல் தினம். சரிங்களா? அதனைத் தொடர்ந்து தற்போது 2025இலும் சர்வதேச அறிவியல் தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதே மாதிரி தேசிய அறிவியல் தினம் இந்தியாவில் கொண்டாடப்படும் நாள் பிப்ரவரி 28ஆம் தேதி. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 28 1928 அன்று உலகிற்கு ராமன் விளைவு, சரிங்களா, ராமன் எஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் sir c.v. Raman அவர்கள். அந்த ராமன் விளைவு உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட பிப்ரவரி 28ஆம் தேதி இந்தியாவில் தேசிய அறிவியல் தினம். அந்த ராமன் விளைவிற்காக 1930ஆம் ஆண்டு அன்று, சரிங்களா, இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசு sir c.v. Raman அவர்களுக்கு வழங்கப்படும். இதுதான் அந்த தேசிய மற்றும் சர்வதேச அறிவியல் தினங்களின் வேறுபாடு. இந்த பதிவிற்கான கேள்வி, இயற்பியல் துறைக்கான நோபல் பரிசை வென்ற முதல் இந்தியர் யார்? ராமன் விளைவு எப்போது உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரிங்களா? இதற்கான பதிலை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.